அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ரியல் எஸ்டேட் மூலியமா கமிஷன் அடிப்படையில் கோடிக்கணக்கான பணங்கள் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு jathagam, ஒரு உதாரண jathagam வந்துட்டு இருக்குது. லக்னம் கன்னி லக்னம், லக்னத்திலே சனி, ரெண்டாம் இடத்துல புதன், மூன்றாம் இடத்துல சூரியன், நாலாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல ராகு, செவ்வாய், குரு. இதுதான் jathagam. லக்னம் 8 டிகிரி, சனி 2 டிகிரி. லக்னத்திலேயே வந்து சனி அமர்ந்திருக்கிறது லக்னத்தோட வலுவை குறைக்க தான் செய்யும். அதே நேரத்தில் புதன் வந்து அவருக்கு பிடிச்ச நண்பர் வீடான சுக்கிரனோட வீட்டில் வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. சுக்லபட்சம் தசமி திதியில் உள்ள ஒளிபுரந்திய சந்திரன் அதியோகத்திலையும் இருக்காரு. வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லைங்கிறதுனால லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்குது. லக்னம் லக்னாதிபதியில் ரெண்டுல ஏதாவது ஒன்று நல்லா இருந்தாலே வந்து ஒரு நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் jathagam நல்ல jathagam தான். தசாபுத்தி அடிப்படைகளில் சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 2 9ஆம் அதிபதி, நாலாம் வீட்டில், அதாவது திக்பலமாக நாலாம் வீட்டில் குருவோட வீட்டில் குருவோட பார்வையில் வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லாமல் நல்ல நிலைமையில உட்காந்துருக்காரு. jathagam யோக jathagam தான். அதே நேரத்தில் உத்தரட்டாதி ரெண்டாம் பாதம். இப்போ ஜென்ம சனி வந்து வரப்போகுது. இந்த மாதம் கடைசி, மார்ச் மாதம் கடைசியில் ஜென்ம சனி வந்து நடந்துகிட்டு இருக்கும். ஜென்ம சனி தாக்குதல் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இப்போ ஒரு என்ன வேலை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சிருக்கேன்னாரு. பார்த்தீங்கன்னா புதனோட சுபத்துவத்தின் காரணமாக எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து முதல் நிலை சுபத்துவமான கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். நாலாம் வீட்டில் திக்பலமாக குருவோட பார்வையில் குருவோட வீட்டில் இருந்து ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்து லக்னத்துக்கு 10ஆம் வீட்டை பார்த்த இந்த சுக்கிரனோட துறைகளான சுற்றுலாத்துறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை, பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருட்கள், பேஷன் டிசைனிங், அழகு கலை, இந்த மாதிரி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இவருக்கு வந்து வருமானம். அதுக்கப்புறம் டிராவல்ஸ் கூட வரும். அதுக்கு சந்திரனோட தெய்வம் தேவை. இப்போ இதே இதில் வந்து ரெண்டாம் நிலை சுபத்துவம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அவர் வந்து குருவோட அதிநட்பு வீட்டில் உட்காந்து குருவோட 5 டிகிரி இணைஞ்சிருக்கிற அந்த செவ்வாய் வந்து சுபத்துவம் ராகுவோடையும் இணைஞ்சிருக்காரு. அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. பாபத்துவம் அதுக்கு பிறகு சுபத்துவம், அந்த அடிப்படையில் ரெண்டாம் நிலை சுபத்துவமாக வந்து செவ்வாய் வரதான் செய்வார். செவ்வாய் வந்து மருத்துவம், கட்டிடம், அதிகாரம், நெருப்பு, விளையாட்டு, ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் செவ்வாய் குறிக்கிற துறைகள் தான். அந்த இதுலேயும் கொஞ்சம் நல்லா இருக்கும். மூன்றாம் நிலை தான் வந்து புதன். இப்போ இந்த jathagaத்தை பார்த்தீங்கன்னா இவர் கேட்ட கேள்வி என்னன்னா, இவர் வந்து கேட்ட கேள்வி, நீங்கள் என்ன கடை வச்சிருக்கீங்க, எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து சொன்னதெல்லாம் வந்து பலன் ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் நல்ல தசாபுத்தி தான் நடக்குது. ஆனால் கோச்சார ரீதியாக ஜென்மசனி வர்றதுனால பண விஷயத்தில், மன விஷயத்தில், உடல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிடணுங்க. ஆனால் லக்னம் வந்து சனி அமர்ந்தாலும் லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறதுனாலும் சாதகமான தசாபுத்திகள் நடக்கும்போது பெரிய அளவு பாதிப்பை கொடுக்காட்டினாலும் அந்த ஜென்மசனியோட தாக்குதல் வந்து இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவாங்க என்ன. அதே மாதிரி வந்து இந்த சுக்கிர திசையில வீடு, வாசல், காரு, கோடிக்கணக்கான பணங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க அப்படின்னு சொன்னேன். ரியல் எஸ்டேட் வந்து உங்களுக்கு நல்லா வரும். நான் சொன்ன அந்த சுக்கிரனோட துறைகள், அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் துறைகள், மூன்றாம் நிலைமையான புதனோட துறையில தான் இப்போ இருக்கீங்கன்னு சொல்லும்போது ரியல் எஸ்டேட்டை நான் பண்றேங்க, ஒரு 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 இடத்த வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடம் எனக்கு கிளிக் ஆகிட்டுனா கோடீஸ்வரனா நான் ஆயிடுவேன். நீங்கள் சொன்னீங்களா கோடிகளில் இந்த திசையில் சம்பாதிக்க முடியணும், அந்த ரியல் எஸ்டேட் வந்து எனக்கு கிளிக் ஆனிச்சுன்னா நான் கோடிகளில் சம்பாதிப்பேனுங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டார். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்குது. சுக்கிர திசையில் ராகு புத்தி, ராகு வந்து மிதுன லக்னத்துக்கு ஆகாத அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 10 டிகிரி, ராகு 10 டிகிரி, ஒரே டிகிரியோட செவ்வாயோட இணைஞ்சு பாவத்துவம். அதற்கு பிறகு 15 டிகிரி உள்ள குருவால சுபத்துவம். ராகு தசை வந்து 3 வருஷம் முடிஞ்சு 3 வருஷம், அதாவது சுக்கிர தசையில ராகு புத்தி 3 வருஷம், அந்த சுக்கிர தசை ராகு புத்தியில 3 வருஷத்துல 2 வருஷம் முடிஞ்சிடுச்சு. கடைசி இப்போ வந்து முதலின் பாவத்துவம் அதுக்கப்புறம் சுபத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் குருவோட சேர்ந்திருக்கிறதுனால கடைசி அந்த புத்தி முடிஞ்சு போறதுக்குள்ள ஏதாவது ஒரு நல்லது வந்து அவர் பண்ணுவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன ஒரு மைனஸ்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஜென்ம சனி வந்து வந்துடும். உத்திரட்டாதியில பிறந்ததுனால புரட்டாதி நட்சத்திரத்தில் ஜென்ம சனி பெய்கிட்டு இருக்கிறதுல இவங்களுக்கும் பாதிப்புகளை வந்து அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அந்த அடிப்படையில் வந்து கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறம் தாங்க எந்த வெற்றியும் கிடைக்கும், போராட வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் வந்து கமிஷன் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு வில்லங்கமான இடங்களை எதுவும் முடிச்சு கொடுத்துறாதீங்க. இந்த ஜென்ம சனியில வந்து ஏதாவது ஒரு இக்கனா வைக்க தான் செய்வார். அந்த அடிப்படையில் வந்து மன கஷ்டம் பண கஷ்டத்தை கொடுக்கணுங்கிறதுக்காண்டி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்துக்கள்லாம் சிக்க வச்சிடாம கொஞ்சம் கவனமாக டாக்குமெண்டேஷன் விஷயங்கள், வில்லங்கம் இல்லாத இடங்கள், இதிலெல்லாம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக இந்த சுக்கிர திசையில வந்து கோடிக்கணக்கான பணங்களை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்பி வச்ச ஒரு நல்ல jathagam. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.